Audio Jungle. Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وضرب لهم مثلا الرجلين جعلنا لأحدهما جنتين من أعناب وحففناهما بنخل وجعلنا بينهما زرعا. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைய தினம் 15வது ஜுசுவினுடைய கடைசி கால் பகுதியிலிருந்து 17வது ஜுசுவினுடைய முக்கால் பகுதி வரை ஓதப்பட்டது. சூரத்துல் கஹ்ஃப் என்கிற குகை தோழர்களை பற்றி அந்த சூறாவை நேற்று ஓதப்பட்டு அதனுடைய கால் பகுதியினுடைய தொடர்ச்சியிலே அல்லாஹ் நிறைய வரலாறுகளை சொல்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட யூதர்கள் போய் இந்த மூணு கேள்விகளை கேட்கிறாங்க. ஒன்று, குகை தோழர்கள், அதாவது சில வாலிபர்கள் எங்கோ சென்றார்கள், அவர்களை பற்றி ஒண்ணுமே தெரியல, அப்படிப்பட்ட வாலிபர்களை பத்தி நீங்க சொல்லுங்கன்னு கேட்கிறாங்க. இது முதல் கேள்வி. அதுதான் அந்த குகை தோழர்கள். ரெண்டாவது கேள்வி கேட்டாங்க, அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க யாரையோ சந்திக்கிறதுக்காக வேண்டி போனாங்க, அவங்கள பத்தி சொல்லுங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க, ரூஹ், அல்லாஹ்விடத்துல ரூஹை பத்தி கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப ரூஹை பற்றி உள்ள விஷயங்களை அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். இப்படி சில கேள்விகளை யூதர்கள் முன்வைக்கிறார்கள். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் தராங்க. அதுல ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாமை பத்தி கேட்கல, மாறாக துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்றவங்க ஒரு அரசர், அவங்கள பத்தி அவங்க கேட்டிருந்தாங்க. அதை பத்தியும் அல்லாஹ் தஆலா இந்த சூறாவிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப அல்லாஹ் தஆலா இந்த சூறாவில ஒரு உதாரணத்தை சொல்கிறான். கஹப் வாசிகள் குகை தோழர்களை சொல்லி வருகிற வரிசையில் ஒரு உதாரணத்தை அல்லாஹ் சொல்றான். என்ன உதாரணம்? ரெண்டு தோட்டக்காரங்க, அதாவது ரெண்டு மனிதர்கள். அந்த ரெண்டு மனிதர்களுமே நண்பர்களாக இருக்கிறார்கள். ஒருத்தர் தனக்கு கிடைச்ச வாரிசு அடிப்படையில் தனக்கு கிடைச்ச சொத்தை கொண்டு நிறைய நிலங்களை வாங்கி போடுகிறார், தோட்ட துறவுகளையும் வாங்கி போடுகிறார். அந்த தோட்டத்துக்கு நடுவில் அல்லாஹ் தஆலா ஆறுகளை ஓட வைத்திருக்கிறார். இப்போ பெரிய ஒரு தோட்டம், திராட்சை பழங்களும் அதே போல ஆறுகள் ஓடுகிறது. அதை சுற்றி காமித்துக் கொண்டிருக்கிறார் இன்னொரு தன்னுடைய சகோதரருக்கு. சுத்தி காமிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவர் சொல்றாரு, கியாமத்து அப்படின்னா ஒன்றும் கிடையவே கிடையாது. அல்லாஹ் அப்படின்றவன் நாளைக்கு மறுமையில என்ன எழுப்புனா கூட அல்லாஹ் கிட்ட எனக்கு நல்லதுதான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு முஃமினான தன்னுடைய சகோதரரிடத்தை சொல்லிக்கொண்டு அந்த தோட்டத்தை சுட்டி காட்டி கொண்டு இருக்கிறார். அப்போது அல்லாஹ் தஆலா இந்த முஃமினான நபர் தன்னுடைய வாயிலை சொல்கிறார், அப்படி சொல்லாத, அல்லாஹ் தான் உண்மையான இறைவன், அவனுக்கு நான் எந்த விதத்திலையும் நான் இணை வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு கிடைச்ச அந்த சொத்து வாரிசு பணத்துல இவர் என்ன செய்கிறார், அல்லாஹ்வுடைய பாதையில நிறைய செலவுகளை செய்கிறார். இவர் ரெண்டு பேர்த்துக்கு பத்தியும் அல்லாஹ் தஆலா இதில் சொல்றான். இதுல யார் வந்து கியாமத்தை நம்ப மாட்டேன்னு சொன்னாரோ அவருடைய தோட்டத்தை அல்லாஹ் ஒரே நாளில் அழித்து ஒழித்து விட்டான். அதுக்கு பிறகுதான் அவருக்கு புரியுது, அல்லாஹ் தான் உண்மையானவன், அவன் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்து முடிக்க முடியும் அப்படின்றதை இன்னொரு மனிதர் உணர்கிறார். அவர் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பும் கேட்கிறார். இதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ப இதிலிருந்து நமக்கு கிடைக்கிற படிப்பினை என்னன்னா, நாம் உயரமான உச்சத்திற்கு சென்றாலும் அல்லாஹ்வை மறந்துவிடக்கூடாது. நம்மை தாழ்ந்தவர்களாக எந்த நிலைமையிலே கஷ்டத்திலே அல்லாஹ் வைத்திருந்தாலும் அல்லாஹ்வை மறந்துவிடக்கூடாது. எல்லா நிலைகளிலேயும் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த சம்பவங்கள் நமக்கு உணர்த்துகிறது. அடுத்ததாக அல்லாஹ் சொல்றான், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய கூட்டத்தார்கள்ட்ட ஒரு நாள் பயான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பயான் பேசுகிற போது அந்த கூட்டத்துல இருந்து ஒரு மனிதர் கேட்டாரு, உம்மத்திலே மிகவும் நல்ல அறிந்த மனிதர் யார் அப்படின்னு கேட்கிறார். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் நான் தான் சொல்லிடுறாங்க. அவங்க சொன்னது தவறில்லை, ஆனாலும் நபியாக இருந்தாலும் நான் என்கிற வார்த்தையை அல்லாஹ் விரும்புவதே கிடையாது. ஏன்னா எல்லா பொருட்களும் எல்லா வஸ்துக்களும் அல்லாஹ்வை கொண்டுதான் இயங்குகிறது. அல்லாஹ் தான் காதிருன் அலா குல்லி ஷை, எல்லா வஸ்துக்களின் மீது சக்தி படைத்தவன் அப்படின்ற அந்த ஒரு தாத்பீகத்தின் மீது தான் இஸ்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அல்லாஹ் கொடுத்தான்னு சொல்லாம, அல்லாஹ் தான் மிக அறிந்தவன் அப்படின்னு சொல்லாம நான் அறிந்தவன் சொன்ன உடனே அல்லாஹ் தஆலா சொன்னா உங்களை விட அறிந்தவர் ஒருத்தர் இருக்கிறாருன்னு அல்லாஹ் சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அவரை பார்க்கணும்னு ஒரு ஆசை. அப்ப அல்லாஹ்விடத்துல கேட்கும்போது அல்லாஹ் தஆலா தன்னுடைய மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தோழர் யூஷா இப்னு நூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் நபி. அப்ப அவங்கள கூட்டிக்கிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. போற வழியிலே அல்லாஹ் தஆலா ஒரு பொரிச்ச மீனை எடுத்துட்டு போங்க, அந்த தோழர் யார் வந்து ரொம்ப அறிந்தவராக இருக்கிறாரோ அந்த இடம் வந்த உடனே இந்த மீனுக்கு உயிர் வந்துடும் நல்லா சொல்லி அனுப்புறான். இவங்க போறாங்க போறாங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. இடம் வந்து பாடு காணாம். உடனே தன்னுடைய தோழர்கிட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்னப்பா அந்த இடம் வந்துருச்சா? அப்ப அந்த தோழர் சொன்னாரு, நபி அவர்களே மன்னிக்கவும், நம்ம ஒரு இடத்துல ஓய்வு எடுத்தோம் இல்லையா, அப்ப நான் ஒரு காட்சியை பார்த்தேன். என்ன காட்சினா, நாம் எடுத்து வந்த அந்த மீன் கடலிலே குதித்தது. உயிர் பெற்று பொறிச்சு எடுத்துட்டு வந்து சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டு வந்த மீன் கடலிலே உயிர் பெற்று குதித்தது. அந்த கடலின் நடுவிலே கிளி கூண்டை போல ஒரு பாலம் உண்டானது. அந்த இடத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன், அதை ஷைத்தான் எனக்கு மறக்கடித்து விட்டான் அப்படின்னு மூசா நபியினுடைய தோழர் சொல்றாங்க. உடனே நம்ம வர வேண்டிய இடம் அதுதான்ப்பான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு போறாங்க. போனா கடலினுடைய நடுப்பகுதியில் இருந்து ஒருவர் நடந்து வருகிறார். அவர்கள்தான் நபியாக இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு சொல் இருக்கிறது. இவங்க அல்லாஹ்வினுடைய இறைநேசர் அப்படின்ற ஒரு சொல்லும் இருக்கிறது. ஹஸரத் ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்துல இன்னும் வாழக்கூடிய அடியார்களில் இவர்களுடைய பெயரும் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது அல்லாஹ் தஆலா மாவுல் ஹயாத்னு ஒரு தண்ணி வச்சிருக்கிறான். அந்த ஜீவநதி என்கிற தண்ணீரை குடித்தவர்களில் இவர்களுடைய பெயரும் இருக்கிறதுனால கியாமத்து நாள் வரையிலும் இவர்கள் இந்த உலகத்தில் தான் இருக்கிறார்கள் என்பது அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்தினுடைய கொள்கை. அப்ப இவங்க அந்த ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? நான் உங்களோட இருக்கணும், உங்கள்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்போ ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, உங்களாலாம் என் கூட இருக்க முடியாது, அப்படி இருக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா என்கிட்ட எந்த விதமான கேள்வியும் கேட்கக்கூடாது, நான் என்ன வேணாலும் செய்வேன், எந்த கேள்வியும் நீங்கள் கேட்கக்கூடாது. சரின்னு ஒத்துக்கிறாங்க. ஒரு கப்பலில் போகிறாங்க. கப்பலில் பயணிச்சுட்டே இருக்கும்போது திடீரென நடுக்கடலுக்கு போன உடனே ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கப்பலை ஓட்ட போடுறாங்க. கடலில் போகிறப்ப கப்பலில் ஓட்ட போட்டால் யாராவது சும்மா இருப்பாங்களா? இதை பார்த்துக்கிட்டு இருந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கோவம் வந்துருச்சு. என்னப்பா கப்பலில் ஓட்ட போடுற, எல்லாரும் முழுகி போயிடுவாங்க, கப்பல்காரர் வேற நம்மளை காசு வாங்காமல் ஏற்றிக்கிட்டாரு, ஒரு நன்றி விசுவாசம் வேணாமான்னு சொல்லி கேட்டுறாங்க. உடனே ஹிதர் அலைஹிஸ்ஸலாமுக்கு கோவம் வந்துருச்சு. நான் என்ன சொன்னேன், நீங்கள் அமைதியாக இருக்கணும்னு தான் சொன்னேன். அப்போ வராங்க. அடுத்து அந்த கப்பலை விட்டு இறங்கின உடனே ஒரு சின்ன பையன், அழகான பையன் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறான். அந்த பையனை பிடிச்சி கொலை பண்ணிடுறாங்க ஹிதர் அலைஹிஸ்ஸலாம். அப்போ உடனே மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு இதை பார்த்து கோவம் வந்துருச்சு. மறுபடியும் ஒரு கேள்வியை கேட்ட உடனே அடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட கேள்விக்கு ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இன்னும் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா என் கூட நீங்கள் இருக்கக்கூடாது. அடுத்து போகிறாங்க. ஒரு ஊரில் போய் சாப்பாடு கேட்குறாங்க. அந்த ஊரில் யாருமே சாப்பாடு தரல இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே. அந்த ஊரில் ஒரு சுவர் கீழே இடிஞ்சு விழுந்திருக்குது. அதை ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் எடுத்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினால் இதை வந்து ஏன் நிப்பாட்டுனீங்க, இந்த ஊர்க்காரங்க தான் நமக்கு சாப்பாடே தர மாட்டுறாங்க, அப்புறம் ஏன் இவங்களுக்கு நீங்கள் உதவி செய்றீங்கன்னு கேட்டாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். உடனே ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இத்தோட உங்களுடைய சங்காத்தத்தை நிறுத்திக்கலாம், நீங்கள் என்னோட இருக்க வேணாம்னு சொல்லிட்டு மூணுத்துக்கும் விளக்கம் சொல்கிறாங்க. கப்பலில் நான் ஓட்டு போட்டேன் தெரியுமா, என்னை இறக்கி விட்டுட்டு போகிற வழியில், என்னை இறக்கி விட்டுட்டு நம்மளை இறக்கி விட்டுட்டு போகிற வழியில் ஒரு கெட்ட அரசன் இருக்கிறான். அவன் நல்ல கப்பல் எல்லாத்தையும் பிடுங்கிக்குவான். இப்போ நான் உடைச்சதுனால கப்பலுக்குள்ள தண்ணி வரலை, அது ஒரு அற்புதம். அது இல்லாமல் அந்த அரசன் இந்த கப்பலை பார்த்துட்டு விட்டுடுவான், ஏன்னா உடைச்சிட்டேன் நான். அதே மாதிரி நான் இறங்கி ஒரு பையனை கொலை செஞ்சேன் தெரியுமா, அது எதனாலன்னா அந்த பையன் வருங்காலத்தில் காஃபிராக வருவான் என்பது அல்லாஹ்வினால் எனக்கு அறிவிக்கப்பட்டது. இவன் மேல பிரியம் வச்சிருக்கக்கூடிய பெற்றோர்களும் இதனால காஃபிரா போயிடுவாங்க. அதனால அல்லாஹ்வினுடைய உத்தரவால் நான் அந்த பையனை கொலை பண்ணிட்டேன். அடுத்து இந்த மூணாவதாக அந்த சுவர் கீழே இடிஞ்சு விழுந்தது நான் நிப்பாட்டி வச்சேன் தெரியுமா, அந்த சுவற்றுக்கு கீழே ரெண்டு அனாதை குழந்தைகளுக்கு உண்டான செல்வம் இருக்கிறது. அதை அவங்களுக்கு மூதாதையர்கள் அவங்களுக்காக வேண்டி வச்சுட்டு இந்த குழந்தைகளுக்கு இது போய் சேரணும் துவா செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. அது அவங்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காக வேண்டி நான் அந்த சுவரை எடுத்து நிப்பாட்டி வச்சேன்னாங்க. இப்போ இதெல்லாம் எதை குறிக்கிறது என்றால், அல்லாஹ்வினுடைய இறைநேசர்களுக்கு அல்லாஹ்வுக்கும் நேரடியான சில தொடர்புகள் இருக்கிறது. அவங்க எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். செய்கிற காரியங்கள் நமக்கு தவறாக தெரியலாம், ஆனால் அல்லாஹ்வினுடைய உத்தரவை கொண்டு அவர்களுக்கு டைரக்டான கனெக்ஷன் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே அல்லாஹ் சொல்ற ஹதீஸுல் குதுசில, யார் என்னிடத்தில் நெருங்கி வருகிறார்களோ அவர்கள் பேசக்கூடிய பேச்சாகவும் அவர்கள் பார்க்கின்ற பார்வையாகவும் நான் ஆகிவிடுகிறேன் அல்லாஹ் சொல்றான்னா காரணம் என்ன? அதெல்லாம் இந்த வரலாறினுடைய தொடக்கத்திலிருந்து நமக்கு புரிய வரும். ஏன்னா இதெல்லாம் அல்லாஹ்வோட டைரக்டாக கனெக்ஷன் வச்சவங்க. ஹசரத் சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி இறை நேசர். பள்ளிவாசலுக்குள்ள போகும்போது இடது கால் எடுத்து வச்சு போறாங்க. யா சவுர்னு அல்லாஹ்விடத்திலிருந்து அழைப்பு வருது. ஓ காலமாடேன்னு அல்லாஹ் கூப்பிடுறான். அதுல இருந்து அவங்களுடைய பேர் சுஃபியானு சௌரி. காளை என்கிற பெயரை தன்னோட பெயரோடு இணைச்சுக்கிட்டாங்க. எனவே வல்ல ரஹ்மான் எதையெல்லாம் நாம் கேட்டோமோ அதன்படி வாழ்வதற்கும், அதே போல் அல்லாஹ் நம்மை இந்த ரமதானிலே மகஃபிரத்துடைய பத்திலே நாம் இருக்கிறோம். அல்லாஹ் நம் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பதற்கும் மன்னிப்பை பெற்றவர்களாக இந்த ரமதானை கழிப்பதற்கும் உதவி புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.